வணக்கம் அன்பர்களே, welcome to Hindu Myth channel. நமக்கெல்லாம் பிடித்த சிவபெருமானோட மேனி அழகை ஸ்கந்த புராணம் வர்ணிக்கும் போது அவர் தன்னோட ஜடாமுடியில் மிகப் பெரிய பிறை வடிவான காட்டுப்பன்றியின் பல்லை சூடியவர், வரிந்த தன் மார்பில் ஆமையோடு கவசம் தரித்தவர், தன் நாக விரலில் மீனின் கண்கள் பதித்த மோதிரம் அணிந்தவர் என புகழ்கிறது. இவை எல்லாம் எப்படி சிவனுக்கு அணிகலன்களாக ஆனன என தெரிந்து கொண்டால் ஆச்சரியம் அடைவோம் நண்பர்களே. ஆமாங்க, இவை எல்லாம் மகாவிஷ்ணுவோட மச்ச கூர்ம வராக அவதாரங்களை கொன்றதன் அடையாளமாக இவற்றை சிவபெருமான் அணிந்துள்ளார். பிரளய வெள்ளத்தில் மனுவை காப்பாற்றிய மச்ச அவதார பெருமாள் haygreevan என்ற அசுரனை கொன்று வேதங்களை மீட்டார். அசுரனோட ரத்தம் பிரளய வெள்ள நீர்ல கலந்தது. அதன் தாக்கத்தால மச்ச அவதாரம் தான் விஷ்ணு என்பதை மறந்து நீரை கலக்கி உலகத்திற்கு தொல்லை தந்தது. காக்கும் தொழில் தடைபெற்றது. பெருமாளின் மீன் பிறப்பை நீக்கி அவருக்கு முக்தி அளிக்க சிவபெருமானை தேவர்கள் வேண்டினார்கள். சிவபெருமான் மீனவன் என வடிவம் தாங்கி பெரும் படகில் வந்தார். தன்னிடமிருந்த வலையை வீசி மச்ச அவதார விஷ்ணுவை பிடித்தார். மீன் அடங்காமல் துள்ளியது. சிவபெருமான் தன்னோட கத்தியால மீனை குத்திக் கொன்றார். மீனோட உடலை இரண்டாக கிழித்தெறிந்தார். மகாவிஷ்ணு தன்னோட சுய வடிவத்தை அடைந்து sankara ஐ வணங்கினார். மச்ச அவதாரத்தை கொன்றதன் நினைவாக மின்னும் பவளம் போல இருந்த மீனின் பெரிய கண்களை தன்னோட மோதிரத்தில் பதித்து தன் நாகவிரலில் அணிந்து கொண்டார் சிவபெருமான். மற்றொரு கதையின்படி சிவபெருமான் கொக்காக வடிவம் தாங்கி மச்ச அவதாரத்தை கொன்று விஷ்ணுவுக்கு பிறப்பிலிருந்து முக்தி அளித்தார் என சொல்லப்படுகிறது. அதனால் சிவபெருமானுக்கு மச்சாரி, மச்சம்ஹாரமூர்த்தி என பெயர். சிவபெருமானுடைய அறுபத்தி நான்கு வடிவங்களில் இதுவும் ஒன்றாகும். இது போன்ற புதிய புதிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.